இப்போ நான் இந்த விவசாயிகள் போராட்டம் முக்கியமாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஷம்பு எல்லை பகுதியில் தான் இருக்கிறேன். ஸோ இப்போ இது ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ ஏன் எடுக்கிறேன்னா, வெறுமனே நம்ம வார்த்தையில மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா, அதாவது ஆயிரக்கணக்கில் டிராக்டர்கள் இருக்கு அப்படின்னு வார்த்தைகளில் மட்டுமே சொல்லிட்டு இருந்தா அது வந்து ஒரு மாதிரி இம்பாக்டா இருக்காது. அதுக்கு அது வந்து நேர்ல காட்டணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து தொடங்குற இடத்துல தான் நான் இருக்கிறேன். இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு நாங்கள் கார்லயே ஒரு நாலு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்து அது ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த ரெண்டு பக்கமுமே இப்படி டிராக்டர்கள் வந்து வரிசை கட்டி நிக்கிறத வந்து பார்க்க முடியும். ஸோ இன்ன வரைக்கும் கூட முடிஞ்சா நான் காட்டுறேன். இந்த இடையில எல்லாம் இப்போ ஒரு கேப்புகள் வந்து தெரியும் உங்களுக்கு. அது ஏன் வந்து அவங்க விட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு டிராக்டர் வந்து ஏதாவது பழுதாகுது, அதை உடனே நகர்த்தணும் அப்படின்னா அந்த நேரத்துல அவங்க யூட்டன் அடிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்காக இப்படியான ஒரு கேப்புகள் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆயிரக்கணக்கில் இப்படியான டிராக்டர்கள் இரண்டு பக்கமும் நிறுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு டிராக்டர்லையுமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய எல்லா பொருட்களையும் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சும்மா இருக்கிற நேரத்துல அவங்க ஓய்வு எடுக்கிறாங்க, இல்லை அடுத்த வேளை சாப்பாடுக்காக ரெடி பண்றது, பேசுறது, சம்டைம்ஸ் ரொம்ப போர் அடிக்குதுன்னா சீட்டு விளையாடுறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இப்போ பின்னாடி ஒருத்தர் வந்து புக் படிச்சுட்டு இருக்கிறாரு, அதையும் பார்த்தோம். வழிபாடு நடத்துறாங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய கடவுள் சம்பந்தமான விஷயங்களை பத்தி பேசுறது, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம இங்க நேர்ல பார்க்க முடிஞ்சுது. ஸோ உங்களால ரெண்டு பக்கமே தெரியும் எவ்வளவு தூரம் வரைக்கும் அந்த டிராக்டர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ ஒன்ஸ் அந்த பார்டர் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து டெல்லியை நோக்கி போவாங்க. ஸோ அவங்க போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மொத்த ரோடுமே வந்து காவல்துறையினரால மூடப்பட்டிருக்கிறது, முடக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இதை வந்து இதோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இப்போ நான் இந்த ஒரு கார் மேல இருந்து இன்னொரு ஆங்கிள் இருந்து நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதுல வந்து இன்னுமே உங்களுக்கு ரொம்ப அதோட வீரியம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். ஸோ ஒவ்வொரு ட்ராலியிலையும் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ வசதி இருக்கிறவங்க வந்து அதை சுத்தி ட்ராலியை சுத்தியும் இரும்பு தகடுகளை வச்சு மறைச்சுக்கிறாங்க. அது இல்லாதவங்க கெட்டியான துணியை வச்சு மறைச்சுக்கிறாங்க. அதுவும் இல்லாதவங்க பாலித்தீன், பெரிய கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய பாலித்தீன் கவர்களை வச்சு அவங்க மறைச்சுக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க முடியும் பின்னாடி முடிஞ்ச வரைக்கும் நான் காட்டுறேன் எவ்வளவு தூரம் நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேல வரைக்குமே நம்ம வந்துட்டோம். ஆனாலுமே எல்லா இடத்துலயும் டிராக்டர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப நான் இருக்கு நாங்க நம்ம வரக்கூடிய இந்த பாதை அப்படின்றது வந்து சர்வீஸ் லேன் அப்படின்றதுனால இது மட்டும் ஓப்பன்ல இருக்கு. மட் மெயினா இருக்கக்கூடிய ரெண்டு சாலைகளுமே வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய வாகனங்களால நிறுத்தப்பட்டிருக்கு. இதுல இதுக்கு முன்னாடி டெல்லியில் நடந்த போராட்டத்தின் போதும் சரி, இப்ப நடக்கிற இந்த போராட்டத்தின் போதும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடியது விவசாயிகள் தான் வந்து சாலைகளை வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த சாலை போக்குவரத்து நெரிசலுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா டெல்லிக்கு போகக்கூடாது அப்படின்னு காவல்துறையினரும் அரசாங்கங்களும் இவங்களை தடுக்கிறதுனால தான் இவங்க தடுக்கப்படுற இடத்துலயே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி காலத்திலும் சரி, அதுக்கு முன்னாடியான காலகட்டங்களையும் சரி, விவசாயிகள் போராட்டம் டெல்லிக்குள்ள வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு நடந்திருக்கிறது கடந்த கால வரலாறா இருக்கு. நிறைய முக்கியமான விவசாய தலைவர்கள் வந்து டெல்லியில இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான இடங்கள்ல இப்படியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுக்கான சாட்சியங்கள் இருக்கு. ஸோ இப்போ இந்த வாகனங்கள் டெல்லிக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா பெரிய அளவுல ஒரு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திரும். அது அரசு, அரசியல் எல்லாமே அதை வந்து கலந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சும் பொழுது எங்களுடைய போராட்டம் நீங்க பார்க்க முடியும். இத்தனை வாகனங்கள் இருக்கு. ஒவ்வொரு வாகனத்திலையும் நாங்கள் ஆறு மாசத்துக்கு தேவையான உணவுகளை வச்சிருக்கிறோம். இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்க ஒரு டயர் பஞ்சர் போடுற கடை, ரிப்பேர் பண்ற விஷயங்கள்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அவங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் இருக்கிறதுனால எங்களுடைய போராட்டம் எந்த விதமான தொய்வும் இல்லாம தொடரும் அப்படின்றதான் இவங்க சொல்றாங்க.